வணக்கம் நேயர்களே, நீங்க முக்கியமான செய்திகள் என்னங்கிறத ஷார்ட்டா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், ஆப்கானிஸ்தான்ல ஒரு புதிய சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான சட்டம்னு சொல்றதை விட ரொம்ப கொடுமையான சட்டங்களா தான் இருக்கு. பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் அது வன்முறையை தூண்டக்கூடிய மாதிரியான சட்டங்களா இருக்கு அப்படிங்கிறது தான் பல்வேறு தரப்புல இருந்து வரக்கூடிய விஷயமா இருக்கு. தாலிபானுடைய உயர் தலைவர் ஹிபத்துல்லா அப்படிங்கிறவர் கையெழுத்திட்ட ஒரு 90 பேஜஸ் கொண்ட ஒரு குற்றவியல் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுல கணவர்கள் குழந்தைகள் மற்றும் மனைவிகளை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிக்கிறது எப்ப ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் கொடுத்திருக்காங்க. என்னன்னா, அடிச்சு அந்த குழந்தையோட இல்ல மனைவியோட எலும்பு முறிவு இல்ல திறந்த காயம் ரத்தம் வர அளவுக்கு நீங்க அடிச்சிட்டீங்கன்னா மட்டும்தான் அது குற்றமாக கருதப்படும் அப்படிங்கிறது இந்த சட்டத்துல சொல்லியிருக்கப்படக்கூடிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம். ஸோ அடிக்கும்போது எலும்பு முறியல இல்ல வெளிப்படையான காயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா அது குற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது, மன அழுத்தம் தொடர்பான வன்முறை, பாலியல் தொடர்பான வன்முறைக்கு ஒரு தெளிவான தடை அப்படிங்கிறது இந்த சட்டத்துல இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குற்றம் நடக்குது, ஒரு கணவர் ஒரு மனைவி அடிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த குற்றத்தை நிரூபிக்க மனைவி தன் உடம்புல இருக்கக்கூடிய காயங்களை நீதிமன்றத்துல நேர்ல போய் காட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா பெண்கள் ஆண் பாதுகாவலர்கள் யாரும் இல்லாம, கூட ஒரு ஆண் இல்லாம அவங்க நீதிமன்றத்துக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் ஆல்ரெடி இருக்கு. சோ குற்றம் சாட்டப்படக்கூடியவர் கணவர் தான், அவர் தான் அடிச்சிருக்காரு அப்படின்னா எப்படி கோர்ட்டுக்கு அவரையே கூட்டிட்டு போய் சாட்சிக்கு அவரை துணைக்கு கூட்டிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி வெளியில போய் வேற யார்ட்டையாவது சொல்லலாம், ரிலேட்டிவ்ஸ்டையாவது இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லலாம் அப்படின்றது தான் அடுத்த கட்டமா இருக்கும் இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கணவனுடைய அனுமதி இல்லாம உறவினரை நீங்க போய் பார்க்க போறீங்க அப்படின்னா 3 months வரைக்கும் உங்களுக்கு பிரிசன், சிறை தண்டனை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு குடும்ப டொமஸ்டிக் வயலன்ஸ், குடும்ப வன்முறையிலிருந்து தப்பிக்க முயன்றாலும் அந்த பெண் சட்ட ரீதியாகவும் அவங்களால பிரச்சனையை தீர்த்துக்க முடியாது. அதே மாதிரி தன்னுடைய ரிலேஷன்ஸ்ட சொல்லி அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தட்டி கேட்கவும் முடியாத மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த சட்டத்துல எழுந்திருக்கு. உண்மையாவே ஒரு சம்பவம் வந்து ஆப்கானிஸ்தான்ல நடந்திருக்கு. ஒரு பெண் சிறையில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவரை வந்து பார்க்க போறாங்க. பார்க்க போனப்போ அங்க இருக்கக்கூடிய தாலிபன் காவலர் அந்த பெண்ணை வந்து அடிச்சிருக்காரு. சோ ஆண் பாதுகாவலரோட வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸையும் எடுக்க மறுத்துட்டாங்க. சோ அந்த ஆண் பாதுகாவலரே இப்ப சிறையில, அவருடைய கணவர் தான் சிறையில இருக்காங்க. அவங்கள போய் பார்க்க போறப்பதான் அந்த பெண் தாக்கப்படுறாங்க. சோ தாக்கப்பட்டோன்னையும் அவங்க கோர்ட்டுக்கு போறப்ப கோர்ட்ல இந்த மாதிரி சொல்றாங்கன்னா இது ஒரு லூப் மாதிரி போயிட்டு இருக்கு. சோ இந்த ஒரு சம்பவமே பெண்களுக்கு அங்க நீதி கிடைக்கிறது இல்ல நீதி பெறுறது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமா ஆல்ரெடி இருக்கு அப்படிங்கிறத காட்டக்கூடிய விஷயமா இருக்கு. சோ தாலிபான்கள் ஆட்சியில வந்து பெண்களோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, எஜுகேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6ஆம் வகுப்புக்கு மேல பெண்கள் படிக்கக்கூடாது.
பல பெண்கள் கல்வியை முழுமையா இதனால இழந்திருக்காங்க. வேலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசு வேலைகள் கிடையாது. பல தனியார் துறைகள்ல பெண்களுக்கு வந்து வேலை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். சுகாதாரம், ஹாஸ்பிட்டல்ல அந்த மாதிரியான விஷயங்கள், சுகாதார விஷயங்களை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஆண் மருத்துவர்கள்ட்ட சிகிச்சை பெற முடியாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடே இருக்கு. ஆனா அங்க பெண் மருத்துவர்கள் தேவையான அளவு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. இதனால பெண்களுக்கான அந்த சுகாதார சேவை அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். சோ இந்த புதிய சட்டம் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பெண்களின் உரிமைகளை பறிச்சு அவங்கள மேலும் கட்டுப்படுத்த மாதிரியான விஷயம் தான் இது பண்ணுது அப்படின்றதுனால மனித உரிமை அமைப்புகள்லாம் இந்த சட்டத்தை உடனடியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை உலகம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப எழுந்திருக்கு. அடுத்த முக்கியமான நியூஸ், நம்ம EPFO PF பணம் கட்டுறோம் இல்லையா, ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு நம்ம ஆபீஸ்ல இருந்து பிடிக்கிறாங்க, அவங்களும் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த பணத்தை நாங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், முதலீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய PF பிடிக்கிறாங்க, அந்த PF பணத்தை எடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு அப்ரோச்சை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி EPFO தரப்புல இருந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்மளுடைய PF பணத்தை எடுத்து EPFO எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல்ல வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸ், அதுல வந்து 68 to 69% invest பண்றாங்க. ஸோ 100 ரூபாய்னா 69 ரூபா கவர்மெண்ட் பாண்ட்ஸுக்கு போகுது. மற்ற டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல ஒரு 18 ரூபா போகுது. அண்ட் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்ல வந்து அரௌண்ட் 2% போடுறாங்க. பங்குச்சந்தையில ஒரு 10% வந்து நம்மளுடைய PF பணம் அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ணப்படுது. ஸோ இன்னைக்குமே பெரும் பங்கு பணம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணப்படுறதுனால அதிலிருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. அதனால இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை ஏற்கனவே 15% வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது 2015 முதலீட்டு விதிகள் அப்படின்னு சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல செக்யூரிட்டிஸ்ல 45 to 65% அமௌண்ட்டை நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். கடன் மாதிரியான விஷயங்களுக்கு 20 to 45% அமௌண்ட்டை நீங்க கொடுக்கலாம். 5ல இருந்து 15% தொகையை எடுத்து நீங்க பங்குச்சந்தைகள்ல முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த முதலீட்டு விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி 2015 கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போதைக்கு ஆவரேஜா 10.6 to 10.8% தான் இன்வெஸ்ட் பண்றதுனால இன்னொரு 4% PF பணத்தை எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்றத நாங்க ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது ஏன் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, உறுப்பினர்களுக்கு அதிகமா வட்டி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து எங்களுக்கு அதிகமா ரிட்டர்ன்ஸ் வரணும் இல்லையா, அப்படி ரிட்டர்ன்ஸ் வந்தாதான் எங்களால் அவங்களுக்கு கொடுக்க முடியும் இல்லையா அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து எடுத்துட்டு அதிகமா வருமானம் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு உங்க PF பணத்தை மாத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு. இப்போ நீண்ட கால முதலீட்டுல ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா குறுகிய காலத்துல ஷார்ட் டேர்ம்ல பார்க்கும்போது வாலடைலிட்டி அப்படிங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்ஸ்ல ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்னும் நாங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னும் டிசைட் பண்ணல, அதுக்கு அது தொடர்பான ஆய்வுகள் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலேயே உங்களுடைய PF பணம் இன்னும் ஸ்டாக் மார்க்கெட்ல அதிகமாக முதலீடு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தெளிவாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.